கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் அஸ்ட்ரோ பலன்கள் நேயர்களே, என் நெஞ்சம் நிறைந்த அன்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரையிலான வார பலன்களை வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தொடங்குகிறேன். 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இது. உங்க வாழ்க்கையில எல்லா நலங்களும் நீங்க பெறணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ்ல ஒரு விஷயத்தை பதிவிடுறீங்க, சார் உங்களுடைய நம்பரை கொடுங்க, கான்டாக்ட் நம்பரை கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கோம், அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை சென்னையில் டி நகர்லேயோ நங்கநல்லூர்லேயோ எங்களை நீங்கள் நேரடியாக சந்திக்க முடியும். நீங்கள் நேரில் வர இயலாதவங்க ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் வேணும்னா அதுவும் அவைலபிள் தான். இதே எண் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் எண். அந்த எண்ணுக்கு வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ எந்த ஊரில் இருக்கீங்களோ அதோடைய ஊர் பெயரை குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த வாரத்தில் பொருளாதார ரீதியாக எந்தெந்த ராசிகள் உயரப்போகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல பொருளாதார உயர்வு வந்து சேரப்போகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பொருளாதார உயர்வு இருக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பணவரவு வரக்கூடிய யோகம் இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான மகிழ்ச்சியான பணவரவு செய்தி காத்திருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் மகிழ்ச்சி அடையலாம், நல்ல பணவரவுக்கு காத்திருக்கலாம். கும்பராசிக்காரர்கள் பட்ட கஷ்டமெல்லாம் விலகக்கூடிய அளவுக்கு ஒரு பணவரவு வர காத்திருக்கிறது. சுப செய்திகள் வரக்கூடிய ராசிகள் என்ன? இந்த வாரத்துல எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கோ உங்க வீட்டுல திருமண பருவத்தில் இருக்கிறவங்களுக்கோ ஒரு கல்யாண செய்தி வந்தா நல்லா இருக்கும்ல. அப்படி சுப செய்திகள் வரக்கூடிய ராசிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு சுப செய்திகள் வரக்கூடிய யோகம் இருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு சுப செய்திகள் வரக்கூடிய யோகம் இருக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுப செய்திகள் வரக்கூடிய யோகம் இருக்கு.
அதே போல துளாராசிக்காரர்களுக்கு கல்யாண செய்தி வரக்கூடிய யோகம் இருக்கு. காதலில் வெற்றி பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னா இந்த வாரம் தனுசு ராசி காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தெரிகிறது. அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தெரிகிறது. இதெல்லாம் நல்ல ஒரு யோகமான அமைப்பு இந்த வாரம் இருக்கு. எஜுகேஷன்ல நல்ல படிக்க போகிற மாணவர்கள் எந்த ராசியை சேர்ந்தவர்களாக இந்த வாரம் இருக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் கல்வியில நல்ல ஜொலிப்பாங்க. அதே போல மீனராசி மாணவர்களும் கல்வியிலே ஹையர் எஜுகேஷன்ல ஒரு பெரிய வெற்றியை பெறக்கூடிய யோகம் இருக்கு. கன்னிராசி மாணவர்களுக்கு மிகுந்த நற்காலமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலம் அமையிறது. விருச்சிக ராசி மாணவர்களுடைய கல்வி கனவுகள் நனவாக போறது. மகர ராசிக்காரர்களுக்கு மிகுந்த யோகம் எஜுகேஷன்ல தேடி வரக்கூடிய காலம். எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரங்களுக்கு சப்தமாதிபதி சுக்கிரன் வந்து ராசியில உட்கார்ந்துருக்கார். அதுதான் ரொம்ப விசேஷம். அந்த சுக்கிரன் என்ன பண்றாருன்னா அந்த ஏழாவது ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அது பேர் கல்யாண ஸ்தானம்னு பேர். குருவும் பார்க்கிறாரு அந்த கல்யாண ஸ்தானத்தை. கெட்டி மேளம் முழங்கணும்னா சுக்கிரனுடைய அனுகூலம் வேணும். அந்த சந்தோஷம் நமக்கு வர்றதுக்கு முதல்ல குரு அனுக்கிரகம் பண்ணணும். ஒரு கல்யாணம் பண்ணணும்னா ஒரு மந்திரம் சொல்றதுக்கு ஒருத்தர் வேண்டி இருக்கு, மேளம் தாளங்கள் வாசிப்பதற்கு ஒருத்தருக்கு வேண்டி இருக்கு, ஒரு சமையல் கலை நிபுணர் வேண்டி இருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்கள் அடங்கிறது இல்லையா? அப்படி அந்த எல்லா கிரகங்களும் அந்த சுக்கிரனும் குருவும் அனுக்கிரகம் பண்ணினா இதெல்லாம் நடந்துரும். மேஷராசிக்காரர்களுக்கு அருமையான முறையில உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிற நல்ல செய்தி வரப்போறது. குரு பகவானை பார்த்தீங்கன்னா அவர் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால, அவர் ஏற்கனவே உங்க பாக்கியாதிபதி, ஒரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால சில பேர் வந்து அப்பா வழியில சொத்துக்கு காத்திருக்காங்க வச்சுக்கோங்களேன், ஒரு பூர்வீக சொத்துக்களுக்கு. அதுல சில ப்ராப்ளம் இருக்குன்னா மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுறதுன்னா, உங்களுடைய ராசிக்கு லாபத்துல ராகு இருக்கார். எப்படிப்பட்ட ஒரு எதிரிகளையும் வீழ்த்திக்கிட்டு நீங்க ஜெயிக்க முடியும். ஒரு ஆபீஸ்ல தொந்தரவு இருக்கு, வெளி உலகத்துல ஒரு தொந்தரவு இருக்கு, இல்லை எதிரியை கண்டே உங்களுக்கு ஒரு பயம் இருக்குன்னா அதெல்லாம் இப்ப நிவர்த்தி பண்ணிக்கிட முடியும். ஜாப் ரீதியா பலர் கேட்குறீங்க, சார் ஜாப் நான் இந்த வாரம் மாறலாமான்னு தாராளமாக நீங்க ட்ரை பண்ணலாம், நல்லபடியா இருக்கும். குறிப்பாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் கிருத்திகை நட்சத்திரத்திலிருந்து மகம் நட்சத்திரம் வரைக்கும் பயணம் பண்றது உங்களுக்கு நல்ல தனலாபத்தை தரப்போறது.
உங்களுக்கு பயணங்களில் வெற்றி கிடைக்கும். எஜுகேஷனில் முன்னிலை வகிப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். ஆஃபீஸில் நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபாடு கூடும். ரொம்ப நல்லா இருக்கு. பிஸ்னஸ் ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையே புதன் பார்க்குறார். ஸோ உங்களுக்கு ப்ரொஃபஷன், நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பிஸ்னஸ் நல்ல லெவலில் முன்னேறும். இந்த படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அபரிமிதமான ஒரு அனுக்கிரகம் இந்த வாரம் கிடைக்கிறதுனால எந்த அளவுக்கு நீங்கள் ஈடுபாட்டோடு படிக்கிறீங்களோ சாதனை பண்ண முடியும். பர்டிகுலராக பெண்கள் வந்து கேட்குறீங்க, எங்களுக்கு சார் குடும்ப வாழ்க்கையில் சில ப்ராப்ளம் இப்போ இருந்துகிட்டு இருக்கேன், அது வந்து சால்வ் ஆகுமான்னு கேட்குறீங்க. இந்த வாரம் சால்வ் ஆகிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஒரு சந்தோஷமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையில. ரொம்ப நல்லா இருக்கும். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன யோகம்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை இந்த வாரம் துவங்க போறார். இதனால நமக்கு என்ன கிடைக்கிறதுனா நல்ல தன லாபம் கிடைக்கிறது. தனஸ்தானத்துல வந்து சிவராஜ யோகம் நடந்துட்டு இருக்கு. அப்போ உங்க பேச்சுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு மதிப்பு, அவர் பெரிய மனுஷன்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்க மேல சொசைட்டிலையும் சரி உங்க வீட்லேயும் சரி ஒரு மதிப்பு. சில நேரம் கொஞ்சம் வெதும்பி இருப்பீங்க, என்னையா நம்மளை ஒன்றும் மதிக்க மாட்டேங்கிறாங்க வீட்டில், ஈஸியாக இருக்கும், நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு, ரிட்டையர்ட் ஆன பிறகு சுத்தமாக ஓரத்தில் ஒதுக்கி விட்டாங்க நம்மளை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஓரத்தில் போட்ட ஈஸி சேர் மாதிரி நம்மளை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பு, உங்கள்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணுவாங்க, அவங்க பிள்ளைகள்லாம் நம்மளை மதிக்கத்தான் செய்யுது அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிடுவீங்க. மூணாம் இடத்துல புதன் பகவான் உட்கார்ந்துருக்காரு. இவர் யாருன்னா உங்க வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப இந்த வருமானம் வரத்துக்கு தகுந்தாப்புல பேசுவீங்க. உங்க பேச்சு வார்த்தைகள் எல்லாம் நல்லா இருக்கும். பட் என்ன ஒண்ணுன்னா மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும். இஎன்டி சம்பந்தமான தொந்தரவுகளோ மூச்சு ரிலேட்டட் ப்ராப்ளம் சில ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் இருக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உங்க பயணங்கள் ரொம்ப திருப்திகரமா அமையும். அது பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட பயணங்களா பலருக்கு இருக்கும். ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன், ஒரு எக்ஸாமினேஷன் எழுதுறதோ, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் சம்பந்தப்பட்ட பயணங்களோ எல்லாமே திருப்திகரமா உங்களுக்கு அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு வந்த வருமானத்துல ஒரு பகுதியை நீங்க இப்ப சேமிப்பீங்க. எதுக்கும் நமக்கு வேண்டும், நமக்கு எல்லாத்தையுமே இந்த ஆள்கிட்ட நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது, நாம கொஞ்சம் சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இப்போ உங்களுக்கு வரும். பணம் சேமிப்பீங்க, அந்த அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இது வந்து ஒரு ஆன்லைன் கோர்ஸ் படிக்கிறதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல நேரமா இருக்க போகுது. ஜாப் ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபத்தில் சனி இருக்கிறதுனால ஒரு நியூ ஜாப் ட்ரை பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷன் முயற்சியில் நீங்கள் ட்ரை பண்ணாலும் கிடைக்கும். ஹையர் அஃபீஷியலோடு நீங்கள் மனசு விட்டு பேசுறதுக்கெல்லாம் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நல்ல நேரம். உங்க தலைமைக்கு நீங்க நெருக்கமாவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரம் நல்லா இருக்கு.
எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, சூப்பர் பீரியட். முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம் சூரியன் குருவுடைய சேர்க்கை, அது உங்க ராசியில நிகழுது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். குரு எப்படிப்பட்டவர்னா உங்க தொழில் ஸ்தானாதிபதி, உங்க சப்தமாதிபதி. சூரியன் எப்படிப்பட்டவர்? உங்களுக்கு தைரிய ஸ்தானாதிபதி. இப்போ இந்த வாரம் சில உங்களுக்கு நல்ல பயணங்கள் அமையும். பெண் பார்க்கும் படலங்கள் வெற்றி பெறும். திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வரன் கூடி வரும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல உங்க மதிப்பு மரியாதை கூடும். நீங்க புதுசா வந்து ஒரு சோசியல் மீடியாவில் உங்களை இன்வால்வ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரெகக்னேஷன் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு யூடியூப் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கூடுவாங்க. இன்ஸ்டால போறீங்கன்னா ஃபாலோயர்ஸ் கூடுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய படைப்புகள், நீங்கள் எழுத்தாளராக இருக்கீங்க, கிரியேட்டராக இருக்கீங்க, ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணக்கூடியவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேம் கிடைக்கும், நல்ல ரெகக்னேஷன் இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த நேரத்தில் பாருங்களேன், எஜுகேஷனில் வந்து ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனுக்கு எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாரம் சில குழப்பங்கள் பாடங்கள் இருந்திருக்கும் பாருங்க, அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அதே மாதிரி 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எஜுகேஷனில் ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியக்கூடிய காலமாக இருக்கு. ஃபிஃப்த்து பிளேஸை வந்து சுக்கிரன் பார்க்குறாரு. அதனால காதல் விஷயங்கள்ல ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். மிதுனராசிக்காரர்கள் காதலிக்கக்கூடிய விஷயங்களை உள்ள தடை வந்து இப்போ நீங்கிரும், ஒரு சந்தோஷமா இருப்பீங்க. அதே மாதிரி 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அது ஒரு யோகமான ஒரு அமைப்பு. ஸோ வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பா இருக்கு. நல்லா ட்ரை பண்ணலாம், நல்லபடியாக அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் லாபத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த வாரம் முழுக்கவே ஒரு ஆஃபீஸில் ப்ரொமோஷன்னா அது உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். எங்கே இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், ஹோம் மேக்கராக இருக்கட்டும், லேடிஸுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டு. இப்போ நான் பெண்களை சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ் விட்டுட்டோம்னா அவங்களுக்கு வருத்தம் வருது. யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், இந்த புதன் 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து புதிய விஷயங்கள் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் யங்ஸ்டர்ஸுக்கு வரும். நல்ல ஒரு பேர் கிடைக்கும் உங்களுக்கு. அதுல இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக. நீங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் இம்மையில் நன்மை தருவார போய் வழிபட்டு பாருங்களேன். மிதுன ராசிக்காரங்க நல்ல பலன் இருக்கும். மதுரையில் இருக்கார், இம்மையில் நன்மை தருவார். கடகராசி அன்பர்களே, இது ஒரு அனுக்கிரகமான வாரம்.
ஒரு கலைகள்ல ஒருத்தர் சிறந்திருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இந்த புதனுடைய அனுக்கிரகம் வேணும், சரஸ்வதி அனுக்கிரகம் கிடைக்கணும். ஏன்னா சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தே பவதுமே சதாங்கிறோம். சரஸ்வதியுடைய அனுக்கிரகம் வேணும். அப்படி இருந்தால் தான் நீங்க எந்த கலையிலையும் சாதிச்சுக்கிட்டு வர முடியும். இப்போ உங்களுக்கு சரஸ்வதி அனுக்கிரகம் இருக்கு. கடகராசிக்காரங்களுக்கு ராசியில புதன் உட்கார்ந்துருக்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். நீங்க சினிமா நடிகரா இருக்கலாம், இல்ல ஒரு வாய்ப்பாட்டு பாடுறவங்களா இருக்கலாம், நாடக நடிகரா இருக்கலாம், பரதநாட்டிய கலைஞரா இருக்கலாம், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்களா இருக்கலாம், எடிட்டரா இருக்கலாம், ஒரு குணச்சித்திர வேஷம் ஏற்று நடிக்கிறவங்களா இருக்கலாம், நகைச்சுவை நடிக்கிறவங்களா இருக்கலாம், எந்த கலையாக இருக்கட்டும், ஆய கலைகள் 64ங்கிறாங்க பாருங்க, அந்த கலைகளாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெகக்னிஷன் கிடைக்க போகுதுங்க இந்த வாரம். நல்ல முயற்சி பண்ணுங்க, உங்க முயற்சிக்கேற்ற பலன். வெள்ளத்தனையும் மலர் நீட்டம்னாரு வள்ளுவர். மலருடைய அளவு எந்த அளவுக்குங்க இருக்கும் அப்படின்னு கேட்டாங்களாம். எந்த அளவுக்கு தண்ணி போகுதோ அதுக்கு மேலதாங்க அந்த தாமரைப்பூ தெரியும்னாராம். அப்போ தண்ணீருடைய அளவை பொறுத்து தான் தாமரைப்பூவுடைய உயரம் சொல்ற மாதிரி வெள்ளத்தனையும் மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வுன்ட்டார். நீங்க எவ்வளவு முயற்சி பண்றீங்களோ அவ்வளவு சக்சஸ்ன்னு உங்களுக்கு முன்னக்கூடியே அவர் சொல்லியிருக்கார் வள்ளுவர். ஸோ நல்ல முயற்சி பண்ணுங்க. பர்டிகுலராக ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். படிப்பு நல்ல பாடங்கள் புரியும். படிப்பில் இருந்த தேக்க நிலை மாறும். நீங்க பெண்களுக்கு பாருங்களேன் எவ்வளவு யோகமா இருக்கு, நல்ல ஜாப் கிடைக்கும். இன்னைக்கு வந்து இருபாலரும் வேலைக்கு போனால் தான் குடும்பத்தை நடத்த முடியும்னு ஆயிடுச்சு. ஆண் பெண் இருபாலரும் வேலைக்கு போகணும் அப்படின்னு. அப்போ ஒரு நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் பெண்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கு. பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு சாதகமா இருக்கு. நல்ல நீங்க எஃபர்ட்ஸ் போடலாம், அதுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு நல்ல பலன் இருக்கும். உற்பத்தி துறை சார்ந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் கவனமாக செயல்படணும். உற்பத்தி துறையை சார்ந்தவர்கள் சில நம்பிக்கை துரோகிகளால் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் சில வம்பு வழக்குகளில் சிலர் சிக்கிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. Share market investment, mutual funds investments அதிலெல்லாம் அளவாக ஈடுபட்டுக்கலாம். எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு ராசியில செவ்வாய் கேது, 7ல ராகு. இதுல பெரிய லாபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு பண விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய அதிர்ஷ்டம். சிம்மராசிக்காரங்க வந்து கலங்கிட்டாங்க, கண்ணீர் விட்டுட்டாங்க, அப்படிப்பட்ட ஸ்டேஜ் கல்யாணம் ஆகலையேன்னு பெரிய வருத்தம்.
எஸ்பெஷலி இந்த 80s எண்டில் பிறந்தவங்க, 90s kids, இவங்களுக்கெல்லாம் பெரிய வருத்தம், கல்யாணமே நடக்கலையேங்க, நடக்குமா நடக்காதாங்க எங்கள் லைஃப்பில் அப்படின்னு. அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல செய்தி வரும். இந்த சுக்கிரன் வந்து ரொம்ப அனுகூலமாக இருக்கார். நல்ல கல்யாண செய்தி இப்போ வரப்போகிற யோகம் இருக்கு. பெண்களை பாருங்களேன், திருமண பேச்சுவார்த்தைகள் இப்போ நடக்கும். பெண்களுக்கு ரொம்ப யோகமான நேரம். ஹையர் எஜுகேஷன் படிக்க நினைக்கிற பெண்களுக்கு அந்த சூப்பராக இப்போ கூடி வரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டாக் வாங்கி வைப்பீங்க. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இருக்குன்னா, 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு டென்ஷனில் இருக்கீங்க. கொஞ்சம் மைண்டை ஃப்ரீ பண்ணிக்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸும் அதை புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கு ரொம்ப டென்ஷன் கொடுக்காம இப்போ பார்த்துக்கணும். அது வந்து சில சில பிள்ளைகளுக்கு 10th +1 +2 படிக்கக்கூடிய சிம்மராசி பிள்ளைகளுக்கு ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. பேரண்ட்ஸ் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் பிள்ளைகளுடைய லைஃப்பில். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் நிறைய வருது. கோபத்தை அவாய்ட் பண்ணுங்க. நிறைய வெற்றிகள் நீங்க பெற போறீங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். உங்களுடைய தலைமை உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருப்பாங்க. ரொம்ப ஒரு அனுகிரகமான நேரம் வச்சுக்கோங்களேன் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகளுக்கு. எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு முதல்ல ஃபினான்ஷியல் விஷயம் பார்த்தீங்கன்னா, குரு வந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பண வரவை அவர் தருகிறார். குரு அவர் வந்து தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப நல்ல பணவரவு நமக்கு வரப்போகுது. அது ஒரு நல்லா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் குருவோடு இணைஞ்சு அவர் 10ஆம் இடத்துல சிவராஜ யோகம் இருக்கிறது பெரிய அதிர்ஷ்டம். ஒரு நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம். அவர் பார்த்துட்டு இருக்கிற ஜாப்ல நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கிற யோகம். இது ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத கன்னிராசிக்காரங்களுக்கு இப்ப நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இன்னொரு பக்கம் பாருங்க, எஜுகேஷன்ல பெரிய அளவுக்கு சாதனை பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. கடல் தாண்டி போய் ஒரு நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஆர் அங்க வேலைக்கு போகணும் அப்படிங்கிற உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, ஒரு ஃபேமிலி லைஃப்ல உங்களுக்கு ஒரு ஒரு அசௌரியமா ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம வீட்டுக்காரர் எதையுமே நம்மளை புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாரு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு. நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா, ராசிநாதன் புதன்கிறதுனால இயற்கையாகவே ஒரு அழகு, ஒரு கவர்ச்சி கன்னிராசிக்கு உண்டு. பட் பலருக்கு இப்போ வந்து காதல்ல பெரிய சக்சஸ் கிடையாது. கன்னிராசிக்காரங்க காதல்ல வெல்வீர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் வச்சுக்கோங்களேன், கோவம் வந்துடும் உங்களுக்கு. ஏன் சார் உள்ள காதல்ல எனக்கு ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு இப்படி சொல்றீங்களேம்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நேரம் அது. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
உடனே நீங்க நினைக்கிற ஒரு ரிசல்ட் எதிர்த்தரப்புல வரணும்னு இப்போ நீங்க நினைக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டிய நேரம். இப்போ இந்த காலகட்டத்தில் கழிவு உறுப்புகள்ல சிலருக்கு பாதிப்புகள் ஹெல்த்தில் வரலாம். அதை என்னன்னு பார்த்துக்கோங்க. மற்றபடி இது வந்து வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும், நிம்மதியாக இருக்கலாம் நீங்க. எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்க ஃபர்ஸ்ட் 2 டேஸ் அமைதியா இருந்துடணும். ஏன்னா இந்த வாரம் ஆரம்பிக்கிறது கிருத்திகை நட்சத்திரத்துல. இந்த கிருத்திகை ரோகிணி மிருகசிரீஷம் பாதி வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் 2 டேஸ் நீங்க அமைதியா இருந்துட்டீங்கன்னா போதும். 23, 24, 25ஆம் தேதி காலையில வரைக்கும் கூட கொஞ்சம் அமைதியா இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் ரெஸ்ட் ஆஃப் the days உங்களுக்கு ரொம்ப சூப்பர்பா இருக்கு. உதாரணமா இந்த வாரம் வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல சூரியன் குரு சேருவது அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை உயர்த்த போகுது. அப்பாவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை உங்க ஃபேமிலியில கொடுக்கும். தந்தையுடைய வளர்ச்சி வந்து உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். அரசு துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாளாக இருந்த உங்களுக்கு ஒரு வியாதி, உடம்புல கட்டிகள் வந்துட்டு இருந்துச்சு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லக்கூடிய துளாராசிக்காரங்க இந்த வாரம் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்தீங்கன்னா அது கியூர் ஆகும். அதே மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு. அதுக்கு அந்த அந்த ஸ்கின் ப்ராப்ளமும் கியூர் ஆகிறதுக்கு இப்போ நல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் உருவாகும். இந்த அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதுலேயும் துளாராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியல் மேட்டர்கள் ரொம்ப நல்லா இருக்கு. சுக்கிர பகவானுடைய அனுகூலத்தின் காரணமாக அந்த கல்யாண செய்தி வரும்னு ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வாரம் மிக நல்ல வாரமா, ஃபினான்ஷியலாக நல்லா இருக்கீங்க, கல்யாண நேர விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இப்போ எல்லா விஷயமும் அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துல ஆரம்பிச்சு 10ஆம் இடம் வரைக்கும் சந்திரன் வந்து இந்த வாரம் டிராவல் பண்ணுவார். அது அவர் நமக்கு என்னெல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கல்யாண பேச்சுவார்த்தைகள்ல பேச்சுவார்த்தைகள் அவர் நடத்துவார். ஆனா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்து இப்படித்தான் பொண்ணு வேணும், இல்லாட்டி இப்படித்தான் பையன் அமையணும், இந்த எஜுகேஷன் இருக்கணும், இந்த சம்பளம் வாங்கணும், இல்லை நான் நினைச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வரன்களை தவற விட்டுருவீங்க அப்படின்னு இருக்கு. யாரு விருச்சிக ராசிக்காரருடைய ஆணோ பெண்ணோ தனக்கு அமையக்கூடிய நல்ல வரனை தவற விடுவார்கள் இருக்கு. ஸோ பேரண்ட்ஸ் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். விருச்சிக ராசி யங்ஸ்டர்ஸும் நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கணும்.
அதனால நீங்க வந்து எந்த ஒரு ரொம்ப எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டா தான் இப்போ மேரேஜ் விஷயம் செட் ஆகும். ரெண்டாவது, பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, ஒரு ஜாப்புக்கு ட்ரை பண்றீங்க, அந்த ஜாப் டெஃபினட்டாக உங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஒரு ஃபாரின் தொடர்புடைய ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்னு பார்க்குறீங்க, அது அமைய போகுது. பிபிஓ சென்டர்ல வேலை பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் பலருக்கு இப்போ கிடைக்கும். சில விருச்சிக ராசிக்காரங்க வேலையில விஆர்எஸ் வாங்கிக்கலாமா அப்படின்னு பார்க்க போறீங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, வேலை மாற்றத்துக்குரிய ஒரு சூழ்நிலையும் இப்ப இருக்கு. சிலருக்கு வேலையில கௌரவ பதவிகள் கிடைக்கும். இது நல்ல வாரம், அதுல சந்தேகம் இல்லை. நிறைந்த நன்மைகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நல்ல வாரமா இருக்கும். இதுல பர்டிகுலரா வந்து நீங்க இந்த 25, 26 தேதி இருக்கு பாத்தீங்களா, இந்த தேதிகள்ல மட்டும் வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப பொறுமையா இருக்கணும். அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகளை பகைச்சுக்கிடக்கூடாது. நீங்களே அரசு ஊழியர்களா இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய செயல்பாடுகளை கவனமா இருங்க. பொறி வச்சு பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படி உங்களை ஒரு சிக்கல்ல மாட்டி விடுறதுக்கு சிலர் முயற்சி பண்ணுவாங்க. ஒரு லஞ்ச லாவணிய வழக்கில் கூட உங்களை மாட்டி விட முயற்சி பண்ணலாம். எச்சரிக்கையா இருங்க. 25th and 26th பர்டிகுலராக நினைக்கிறேன். அதே மாதிரி அரசியல்வாதிகள் தங்களுடைய பாதுகாப்பில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். எதிரிகளின் சூழ்ச்சி இருக்கும். எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வீனஸ் வந்து 5th பிளேஸ்ல இருக்கிறது சூப்பர். ஜூபிட்டர் உங்களையே பார்க்குறாங்கிறது அது ஒரு யோகம். அப்படிப்பட்ட பீரியடு உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா, காதல் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பெண்களுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் விஷயங்கள் ரொம்ப சாதகமாக இருக்கு. ஹையர் எஜுகேஷனில் வந்து நீங்கள் இப்போ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, கல்யாணமாக ஹையர் எஜுகேஷனா அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ ஹையர் எஜுகேஷனுக்குரிய வாய்ப்புகள் வரும். அதுக்கு முன்னால் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். 7ஆம் இடத்துலேருந்து ஜூபிட்டர் உங்களை வந்து பார்க்கறது வந்து ரொம்ப அருமையான விஷயம். மங்களமான செய்திகள் எல்லாம் உங்க குடும்பத்துக்கு வரப்போகுது. ஏன்னா ஏற்கனவே பாக்கியத்துல செவ்வாய் வேற உட்கார்ந்துருக்காரு. மங்கள செய்திகள் குடும்பத்துக்கு வர இருக்கு. அதே நேரத்தில் கொஞ்சம் வந்து ஸ்கூல் எஜுகேஷன், காலேஜ் எஜுகேஷன் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு என்ன படிப்பு படிக்கிறீங்களோ அதை விட்டுட்டு வேற ஒரு படிப்பு எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற தோணும். ஒரு பார்ட் டைமா இன்னொரு கோர்ஸ், வேலை வாய்ப்பு கிடைக்க போகிற கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தோணும். நிறைய பேருக்கு கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் கொடுக்கும். அதை மட்டும் நீங்க தனுசு ராசிக்காரங்க கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் இப்போ. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா சில தனுசு ராசிக்காரங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கலாம், பங்காளிகளோட பிரச்சனை வரலாம். மற்றபடி இது வந்து பெண்களுக்கு சாதகமா இருக்கு. வியாபாரிகள் அளவா இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்கும்.
எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ திருமணத்துக்கு வரன் பார்க்குறீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல வரன் கிடைக்குமாங்க? ரொம்ப ஒரு அழகான வரன் கிடைக்குமா? ஒரு அன்பானவங்க கிடைப்பாங்களா? ரொம்ப பண்பானவங்க கிடைப்பாங்களா? என்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கணுங்க வரக்கூடியவங்க அப்படின்னு கேட்குறாங்க பாருங்களேன். இப்போ இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு எண்ணம் இருக்கு. அதாவது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கு, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகுற வீட்டுக்காரர் வேணுங்க, என் ஃப்ரெண்ட்ஸோடலாம் நான் ஃப்ரீயாக பேசுவேன், அந்த மாதிரி எனக்கு கலகலப்பாக இருக்கிற வீட்டுக்காரர் வேணுங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க பாருங்க. ஆணோ பெண்ணோ அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ 7ல புதன் இருக்கிறதுனாலேயே பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப கலகலப்பான ஒரு மனிதர். இந்த காலகட்டத்தில் அப்படித்தான் இருப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் அப்படி அமைவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். நல்லா ஏர்ன் பண்ணணும், நல்லா அச்சீவ் பண்ணணும், நல்லா செட்டில் ஆகணுங்கிற எண்ணம் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதுக்கு தகுந்த சூழ்நிலைகள் அமையும். 6ஆம் இடத்துல சூரியனும் குருவும், அதாவது உங்களுடைய விரையாதிபதியும் அட்டமாதிபதியும் 6ஆம் இடத்துல சேர்ந்திருக்காங்க. ஹெல்த்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும், அது மிக மிக முக்கியம்னு நினைக்கிறேன். குறிப்பா 25th ஆரம்பிச்சு 25th, 26th, அந்த 27th வரைக்குமே உங்க ஹெல்த்தில் கூட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்றதுங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அவசியம். மற்றபடி வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கார். சாட்டன் ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறதுனால வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப அனுகூலமா இருக்கும், சந்தேகம் இல்லை. நிறைய பேர் வந்து கார் வாங்குற யோகமும் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு ராசியில இருக்கக்கூடிய ராகு பகவான் பிரம்மாண்டமா சில விஷயத்தை சாதிக்கணும் ஒரு எண்ணத்தை கொடுப்பார். இப்ப நீங்க நிறைய செலவு பண்ணுவீங்க. நீங்களே கும்பராசி பெண்ணா இருக்கீங்க, குடும்பத்துக்கு நிறைய செலவு பண்ணணுங்க, லைஃபை என்ஜாய் பண்ணணுங்க, எல்லாம் பெரிய பெரிய திட்டமா போடுவீங்க. இப்போ உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாரு, எல்லாமே சிக்கனமா வாழணும், சுருக்கமா இருக்கணும், கையில என்ன பணம் இருக்கோ அதுல வாழ்ந்துக்கிடணும், எதிர்காலத்துக்கு சேமிக்கிறோம் அப்படி அவர் சுருக்கி சுருக்கி பேசுவார். நீங்க விரிவா விரிவா எதிர்பார்ப்பீங்க, அவர் சுருக்க சுருக்கமா முடிச்சுக்கிடணும்னு நினைப்பார். அந்த ஒரு அமைப்பு இப்போ இந்த காலகட்டத்துல இருக்கு. அதே நேரத்துல வேலை ஜாப்புக்கு ட்ரை பண்றீங்கன்னா வேற ஜாப் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. பெண்களுக்கு உங்க கம்யூனிகேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை, ஒரு சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை, இதெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா கண்கள்ல ஒரு உபத்திரவம் இருந்துகிட்டு இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு கண்கள்ல ஒரு உபத்திரவம் இருக்கும். உங்களுக்கு பெரிய யோகம் என்ன கேட்டீங்கன்னா, தன லாபாதிபதியா இருக்கக்கூடியவன் குரு, சப்தமாதிபதியா இருக்கக்கூடியவன் சூரியன். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு 5th பிளேஸ்ல இருக்கிறது உங்க லைஃப் பார்ட்னருக்கு நல்ல வருமானம் கொடுக்கும். நீங்க படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் ரொம்ப திருப்தியா அமையும். உங்க டீச்சர்ஸுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வளமான எதிர்காலம் இப்போ அஷூர்டா உருவாகுது, அவ்வளவு நல்லா இருக்கு. பிஸ்னஸ் வகையில் தேவையான கடன் உதவிகள் கிடைச்சி பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியுது. கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் உடம்புல இருக்கும், அதை பார்த்துக்கிடுங்க.
எனதருமை மீன ராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல புது வீடு வாங்குற யோகம் பலருக்கு வருது. அதே மாதிரி பயணங்கள் வந்து திருப்திகரமா அமையும். பிஸ்னஸ் எண்டில் ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். உங்க குலதெய்வத்துடைய அனுக்கிரகத்தினால பிஸ்னஸை நல்லா பண்ண முடியும். அந்த யோகம் இப்போ வந்து உங்களுக்கு நல்லபடியாக அமையுது. நல்ல பணியாளர்கள் கிடைப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய வீக் தான் இது. அதில் ஒரு சந்தேகம் இல்லை. அந்த வாரம் நல்லா இருக்கு. பொதுவாக ராகு உங்களை விட்டு விலகின அப்புறமே ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளே இருக்கு. அப்போ கொஞ்சம் சில குழப்பத்தில் இருந்தீங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் மீனராசிக்காரங்களுக்கு இருக்கு. இன்னும் அடுத்தடுத்து இன்னும் நல்ல முன்னேற்றங்கள் வரப்போகுது. வியாபாரத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம் முக்கியம். அது ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், நிம்மதியாக இருப்பீங்க. ஸோ மீனராசிக்காரர்களை எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. எப்படி பார்த்தாலும் மீனராசிக்கு இது நல்ல வாரம். அன்பர்களே, உங்களை மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.